குருவாழ்க குருவே துணை குரு அடிபூற்றி நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சந்திர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இந்த தடவை நம்ம சனி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கறத பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்ச்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் எழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலையும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து என் படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்ற தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி முழுமையா பார்க்க போறோம் அதுல பாத்தீங்கன்னா குறிப்பா படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவா நம்ம தெளிவா பார்க்க போறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கண்ணு ராசிக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா கன்னிராசி புதனோட ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறீங்க காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி அதே நேரத்துல அமைதி பொறுமை நிதானம் உழைப்பு உயர்வு இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி யோசனை இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா சனி இது நாள் வரையும் ஆறாம் இடத்துல இருந்தால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார் இப்போ ஏழாம் இடம் மாறிட்டார் கண்டக சனி ஆயிடுச்சு கண்டக சனி கண்டக சனி என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா சனியோட நேரடி பார்வை அப்படிங்கிறது ராசிலே விழுவோம் இப்ப கன்னிராசிக்கு சனி நல்லவரா கெட்டவரா அப்படின்னா கன்னிராசியை பொறுத்த வகையில சனி பகவான் நல்லவர் தான் நட்டு பாராட்டக்கூடியவர் தான் இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து பார்வை பலன் அப்படிங்கிறது நேரடியாக ராசிக்கே விழுகுது அப்ப கண்டக சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் டெக்னிக்கலாக யோசிக்கிறது அப்படிங்கிறது கன்னி ராசிக்கே உண்டான ஒரு அமைப்பு ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப டெக்னிக்கலாக யோசிக்க முடியுமா அப்படின்னா யோசிக்கலாம் ஆனால் என்ன நடக்கும்னா குடும்பத்துல வீட்டில் எல்லாரும் இவர் முன்னாடி மாதிரி இல்லை இப்போ வேற மாதிரி மாறிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அமைப்பு இப்ப வருது ஏன்னா இந்த சனியோட பார்வை கண்டகச்சனி அமைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எதிர் திசைகள் இருக்கிறவங்களை தனக்கு எதிரியாவே காமிக்கும் இல்லைன்னா பிடிக்காதவரா காமிக்கும் இல்லைன்னா அவர் செய்கிற எதுவுமே பொருந்தாத ஒரு மாதிரி காமிக்கும் இப்ப அந்த வகையில பாக்கையில கணவனோ மனைவியோ அல்லது நண்பர்கள் அல்லது பக்கத்து வீட்டுக்காரர் எது வீட்டுக்காரர் பட்டெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா இவர் கொஞ்சம் முன்னாடி மாதிரி இல்லை இப்ப வேற மாதிரி தெரிகிறாரு இப்ப வேற மாதிரி செயல்படுறாரு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தாரு இப்ப ஒரு மாதிரி பண்றாரு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த மாதிரி இப்ப கணவன் மனைவியெலாம் இருந்தா இவர் முன்னாடி நல்லா தாங்க பேசிக்கிட்டு இருந்தார் இப்ப சிடு சிறுன்னு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு எரிஞ்சு எழுதுறாரு எதை கேட்டாலும் சரியா பதில் சொல்ல மாட்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் இந்த மாதிரி சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கண்டகச்சனிக்கு உண்டு அப்போ கண்டகச்சனி அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறதுல கவனம் எடுத்துக்கணும் நண்பர்கள் வட்டாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா தொழில்காரகன் பார்க்கறாரு அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும் ஏன்னா பார்ட்னர்ஷிப்லாம் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் கூட தொழில் பண்றேன்னு வந்து நின்னவர் திடீர்னு தொழில் கூட பண்ண முடியாதுன்ட்டு போவார் அப்படி பணத்தை கொடுங்க அப்படிம்பார் ஸோ இப்படிப்பட்ட விஷயம்லாம் நடக்கும் கடன் கொடுத்தவன் திடீர்னு இந்த நேரம் வந்து அவசரமாக கடனை திருப்பி கொடுன்னு கேட்பான் கேட்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டாகுது அப்போ இந்த காலகட்டத்தை பொறுமையாக கவனமாக கையாள வேண்டிய காலகட்டமாக இருக்குது ஒரு வகையில் சனி உங்களுக்கு யோகராக இருந்தாலும் இன்னொரு வகையில் அவரோட பார்வை அப்படிங்கிறதுனாலையும் இந்த கண்டகச்சனி அமைப்பு அப்படிங்கிறதுனாலையும் சிறிதளவாவது பாதிப்பு அப்படிங்கிறது உண்டு அப்போ இந்த விஷயத்தெலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் எதில் கவனம் இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ஏன்னா நேரடியாக அவங்களே பார்க்கறாரு உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும் ஒன்று என்ன சாப்பிட்றோம் ஏது சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுலேயும் அது மட்டும் இல்லாமல் உடம்போட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் எக்ஸசைஸ் யோகா மெடிடேஷன் போன்றவைகள்லாம் செஞ்சுக்கணும் அடுத்து ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் கணவன் மனைவி இவங்களெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக அன்பு பாராட்டி பேசணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு ஏன்னா அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பிரிவினை ஏற்படக்கூடும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் பிரிவினை உருவாக்கக்கூடும் வாக்குவாதம் விவாதத்தை ஏற்படுத்தும் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க அவங்க ஒன்று சொல்லுவாங்க அவங்க ஒன்று சொல்லுவாங்க நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க பிடிக்காத ஒரு குணநலம் ஒரு மனநிலை உருவாகும் அதனால் பிரிவு உருவா மாற்றங்கள் ஏற்படும் கோபம் மனஸ்தாபங்கள் உருவா இதெல்லாம் வந்து மாற்றம் இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் பொறுமையா இருக்கணும் நிதானத்தை கடைபிடிக்கணும் மைண்ட்ல வச்சுட்டா போதும் ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த காலகட்டத்தில் அதை அதை அப்படி அப்படியே அனுசரித்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சோ அப்புறம் வேற என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட நான்காம் இடத்தை பத்தாம் பார்வையால பாக்குறாரு அப்ப வாடகை வீட்டில் இருக்கிறவங்கலாம் வீடை மாற்றிக்கலாம்னு தோணும் ஒரு வீடு பழைய வீடு வாங்கலாம்னு சில பேருக்கு தோணும் சில பேருக்கு இடமாற்றம் செஞ்சுக்கலாம்னு தோணும் சில பேருக்கு வண்டி வாகனங்கள் பிரச்சனை கொடுக்கும் ட்ரபுள் கொடுக்கும் ஆமா முன்னாடி மாதிரி வண்டி ஓடாது இந்த மோட்டார் தொழில் செய்கிறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா அடிக்கடி வண்டி பழுது வண்டி பிரச்சனை வரும் வாகனங்கள் பிரச்சனை கொடுக்கும் அங்கங்கே நின்றுக்கிறோம் ஏதாவது ஒரு காரணம் அதுக்கு வரும் அதுக்கு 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 வரும் ஆமாம் ஆனால் நடக்கிறதெல்லாம் இதான் அதனால் இந்த வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் மோட்டார் வாகன தொழில்கள் செய்கிற அனைவரும் கன்னிராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க இந்த காலகட்டத்தில் இது சார்ந்த ரிப்பேர் சம்மந்தப்பட்ட உறுக்குகள் ரிப்பீட்டடாக இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும் கொஞ்சம் கவனம் தேவையே வச்சுக்கோ அதே போல் வீட்டுக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் சுகஸ்தான பிரச்சனைகள் வரும் அந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட தான் இந்த பிரச்சனையே வரும் சோ அதனால விட்டுக்கொடுத்து கொடுத்து போக பழகிக்கங்க குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க அவசரம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்புறம் என்ன வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா மூணாம் பார்வையா ஒம்பதாம் இடத்தை பாக்குறாரு ஒம்பதாம் இடம் என்று என்ன புகழ் கௌரவம் அந்தஸ்து திடீர் அதிர்ஷ்டம் இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் பாக்குறாரு எப்படி இருக்கும் அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு ஏதோ தொழில் வேலை மூலமா சின்னதா ஒரு அதிர்ஷ்டம் வந்து போகும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் பயப்பட வேண்டாம் அதிர்ஷ்டம் உண்டு ஆனா இருந்தாலும் கூடவே பிரச்சனையும் சேர்ந்தே வருது கௌரவத்துக்கெல்லாம் கொஞ்சம் பங்கம் ஏற்படுதுப்பா கௌரவத்துக்கு கொஞ்சம் பங்கம் ஏற்படுது முன்னாடி எதிர்பார்த்த மாதிரி மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து அப்படின்லாம் இப்போ எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் அதை விரும்பவும் கூடாது விரும்பாம அதை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது அப்போ அதை எதிர்பார்க்காமல் நீங்கள் பயணம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தோட பொருள் இருப்பினும் உங்களுக்கு சில பாக்கியங்கள் உண்டு நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களது க உயர்வு முயற்சிக்கான பலன் அதே போல் உழைப்புக்கான ஊதியம் ஆமாம் உங்களது முய முயற்சி உழைப்பு முன்னேற்றம் குறித்த யோசனைகள் ஏற்கனவே செஞ்ச உழைப்புக்கான ஊதியம் நிலுவையில் இருந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் அப்போ கஷ்டப்பட்ட விஷயங்களுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை சனி பகவான் அதெல்லாம் கொடுத்துருவார் கொடுத்துருவார் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும் ஏன்னா ஜாதகம் தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ஏன்னா ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் ஏழாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ சனி பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்குது ஆமாம் கண்டக்சனி ஏற்கனவே க கேது பகவான் ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கோம் இப்போ அடுத்து சனி பகவானால் பாதிக்கப்பட போகிறோம் இருந்தாலும் சனி உங்களுக்கு யோகராக இருந்தாலும் சின்ன பாதிப்புகள் கொடுக்காமல் போக மாட்டார் ஏன்னு கேட்டோம்னா அவங்க ராசிக்கு அவர் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு ஆறு கூடையவர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவரும் அவர் தான் ருத்ரோணகம் அதாவது கடன் பகை நோய் எதிரி கொடுக்கக்கூடியவரும் அவராக தான் இருக்கிறார் அப்போ ரெண்டையும் ஈக்குவலாக கொடுப்பார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் கிடைக்கும் அதனால் இந்த காலகட்டத்தை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபத்தி அமைப்பு இருக்குது எதுவும் சனி தசை எதுவும் நடக்குதா சனி புத்தி நடக்குதான்னு பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் எதுவும் யோகமான தசாபத்தி அமைப்புகள் எதுவும் இருக்கா சனி உங்கள் லக்கணத்துக்கு யோகரா பாவரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த பலன்களை எடுத்துக்கோங்க குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா உண்மைக்கு புறம்பாக நடக்கப்படாது நீதி நேர்மை நியாயத்தை ஃபாலோ பண்ணணும் அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக லஞ்சம் அப்படிங்கிறது வாங்கக்கூடாது வாங்கினா மாட்டிக்குவீங்க ஏன்னா சனி பகவான் மாட்டி விட்டுருவாரு ஏன்னா நீதி நேர்மைக்கு சொந்தக்காரர் அவர் ஆமாம் இதுதான் சந்தர்ப்பம் அவர் கையில் பிடிச்சி அவர் மாட்டி விட்டுருவாரு அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க எல்லாரும் வாங்குறாங்க நானும் வாங்குறேன் அப்படிங்கிற பேச்செல்லாம் இப்போ கிடையாது ஆமாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்போ தான தர்மங்கள் செய்யணும் உண்மைக்கு புறம்பாக நடக்கக்கூடாது நீதி நேர்மையோடு நியாயமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க கூடுமானவரையும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு அடிப்படையில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த கண்டகச்சனி பாதுகிலிருந்து விடுதலை பெற என்ன செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் சனி பகவான் இன்றைக்கு எல் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க காயத்ரி ஜபம் செய்யுங்க ஆமாம் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையும் அமைதியையும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும் ஆமாம் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்